என்னுடைய இனிய காலை வணக்கம். வணக்கம், வாங்கப்பா. ஹாய், வணக்கம் சிவன் மகன், வணக்கம்ப்பா. இப்போதான்ப்பா சாப்பிட்றேன். இன்னைக்கு கொஞ்சம் பிஸி. இன்னைக்கு அமாவாசை இல்லை, காலைல நல்ல வேலை. வெயிட் பண்ணிட்டு இருந்தியா? இப்போ தான் சாப்பிட்றேன்ப்பா. சாப்பிட்டியாப்பா? ஒரே நிமிஷம், நான் ஸ்பீடாக சாப்பிட்டு வரேன். சாப்பிடணும், இப்போ தான் டைம் இல்லை. காலையிலேருந்து ஒரே பிஸி ஒர்க்கு. படைக்கணும்ல, சாமிக்கு படைக்கணும்ல, அதனால. சாப்பிட்டியாம்மா? இந்த வரேன்.
அவர் உடம்பு சரியில்லை, வந்துட்டு போனாரு, வந்துட்டு போனாரு. வணக்கம், வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக்கை போடுங்க. எப்பா வாங்கப்பா, எல்லாரும் லைவுக்கு வாங்க, லைக்கை போடுங்கப்பா. சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம், வாங்க நண்பர்களே, தோழர்களே, உறவுகளே. Please like, subscribe, support. எல்லாரும் வாங்க, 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 வாங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்பா. லைவுக்கு வந்த சொந்தங்களே, லைக் போடுங்க. என்னாச்சு, லைக் போடுறதுக்கு யோசிக்கிறீங்க, கமெண்ட் போடுறதுக்கு யோசிக்கிறீங்க? வணக்கம், வாங்க. நம்முடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க please. All friends, like, subscribe, support, வாங்க. லைவுக்கு வாங்க சொந்தங்களே, உறவுகளே, வாங்க, லைக் போடுங்க. யாரையும் காணோம், என்னாச்சு? வாங்க, வாங்க, வாங்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம்.
காலை வணக்கம்ப்பா, வாங்கப்பா. லைக் போட்டிங்களா? யார் லைக் போட்டா? யார் இது எனக்கு லைக் போட்டது? கமெண்ட் போடுங்க பார்ப்போம். இன்னைக்கு கடை கொஞ்சம் லேட்டாக தான் திறந்தேன். அமாவாசை, அதுக்காக கொஞ்சம் வீட்டில் நல்ல ஒர்க் இருந்தது, வேலை இருந்தது. சாமிக்கு படைக்கிற வேலை இருந்ததா, அதனால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுப்பா, சாரி. ஓகே, வணக்கம். வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக்கு போடுங்க. யார் நம்முடைய லைவை பார்த்து கொண்டிருக்கிறது? லைக்கு போடுங்கப்பா. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கிறீங்களா? என்ன சாப்பாடு, என்ன ஸ்பெஷல்? உங்கள் ஊரில் மழை இருக்கா? எந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்க? லைக்கு போடுங்கப்பா. 17 பேர் பார்த்து கொண்டிருக்கிறீங்க, ஏன் லைக்கு போடவில்லை? 10 பேரில் யார்? கமெண்ட் போடுங்க. யாரெல்லாம் நம்முடைய சொந்தங்கள் யாரெல்லாம் 10 பேர் லைக்கு போடுங்க. வாங்கப்பா லைவுக்கு வந்த சொந்தங்களே. ஃபர்ஸ்ட் லைக் போட்டியாம்மா? Thank you, thank you, thank you. Jojo வணக்கம். உங்கள் கடைக்கு வந்தால் பொம்மை தருவீங்களா? தருவேன்ப்பா, தருவேன்ப்பா. லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எந்த ஊர் நீங்கள்? ஜோஜோ எந்த ஊர்? சிவகங்கை மாவட்டம் சிங்கம் புரணி. புரணி தம்பி பேர் அருண். அப்போ ஏப்பா ஜோஜோ வச்சுக்கிற? ஈஸியா லைக் போடு தம்பி, நல்ல பிள்ளை, லைக் போடு.
நல்ல பிள்ளைல லைக் போடு, லைக் போடுங்க, எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படிங்கிறீங்களா? ஓகே ஓகே, இந்த வரேன்ப்பா, கையை கழுவிட்டு வரேன். இவங்களுக்காக கையை கழுவாம உட்காந்தா கடைசியில் லைக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வணக்கம் வணக்கம் அருண் தம்பி. வணக்கம், வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக்கை போடுங்க, கமெண்ட் போடுங்க. லைவை கட் பண்ணுறீங்களா? பார்ப்போம், ஒரு 10 நிமிஷம் கூட பார்ப்போம். 10 நிமிஷம் கழிச்சு கட் பண்ணுவோம். எப்போ? நேற்றுக்கா? நேற்றுக்கா இன்னைக்கா? இல்லைப்பா, காலையில் எனக்கு நிறைய வேலை இருக்கு. காலையில் லைவ் பார்த்தியா? எப்போ பார்த்த? எப்போ பார்த்த?
சரி, உனக்கு ஸ்பேனர் தரேன். சரி, அப்போ வேறு எதுவும் வந்தது நீ. எப்போ லைவை கட் பண்ணி சொல்கிறப்பா? ஒன்றும் சார்ஜ் இல்லாமல் இருந்தால் கட் பண்ணி விடுவேன். ஏன்னா சார்ஜ் வேணும்ல. சார்ஜ் இல்லைன்னா அதுவாக கட் ஆகும் சில டைமு. லைவ்ல யாரும் இல்லையா? வரது வரட்டு, நமக்கு 10 ஒரு 5 நிமிஷம் கூட பார்ப்போம். அடுத்த லைவுக்கு வருவோம். 10 மணிக்கு நம்ம கரெக்டாக போட்டிருக்கணும். நம்ம லேட்டாக போட்டோம்ல.
10 மணிக்கு நம்ம கரெக்டாக போட்டிருக்கணும். 10 மணிக்கு நம்ம போட்டால் தான் எல்லாரும் போடுவாங்கல்ல, அப்போ மொதல் வரும். ஏன் நம்ம கடைசி போட்டோம்னா நம்ம கடைசி போயிட்டோம், யாரும் பார்க்க மாட்டாங்க. லைவ் பார்க்குறவங்க பார்க்கட்டும். இந்த 20 ஆகும்போது நிறுத்திடுவோம். நிறுத்திட்டு ஆயிரத்தி 11 லைவ் உண்டுல்ல, 11:30க்கு அந்த லைவுக்கு வருவோம். சார்ஜ் இல்லைப்பா. நைட் நல்லா மழை இல்லை, அப்போ நான் சார்ஜ் வைக்கல. சார்ஜ் போட்டால் சில வேளை ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சார்ஜ் போடல. வணக்கம், வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வாங்க வாங்க. நம்ம லைவை முடிக்க போகிறோம். வாங்க, எல்லாரும் வாங்க, லைவுக்கு வாங்க, லைக்கு போடுங்க.
வணக்கம், வாங்கப்பா, லைவுக்கு வாங்க, லைக்கு போடுங்கப்பா. வணக்கம், வாங்க உறவுகளே, லைவுக்கு வாங்க, லைக்கு போடுங்க. தம்பி சிவன் மகன், நம்ம லைவ் முடித்துக் கொள்ளலாம்ப்பா, சரியா? அடுத்த லைவுக்கு வருவாங்க பாப்போம். ஆமாம், கரெக்டாக 11:30க்கு. பை, வணக்கம். நம்முடைய லைவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.